ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த கேமோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரு விக்ரம் இதை நோக்கி தான் வந்து பயணம் பண்ணும் அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. மொட்டை கடுதாசி பாருக்கு யாருப்பா போட்டா, அது எழுதினவ யாருன்னு சொல்லி காலையிலேயே ஒரு ஹிண்ட் வந்து நம்ம கேமராமேன் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அது வந்து வியானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு காரணம்னு ஒன்று இருக்கும்ல, அது இன்னைக்கு காலைல வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலிலேருந்தே இந்த பார்வதி புராணம் தான். பார்வதி எப்படி இவ்வளோ சைலண்டாக ஹேண்டில் பண்ணுறா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொறுக்கலை. பார்வதி அப்படின்றவ இந்த பிக் பாஸ் சீசன் 9 திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். ஓகே, திவாகர் பார்வதி இல்லைனா BB9 இல்லை அப்படிங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். புயல்காராக வந்து வந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டாங்க. யாரும் வந்து அந்த அளவுக்கு கவரல. நேற்று திவ்யா வந்து வாண்டடாக ஒரு விஷயம் பண்ணாங்க, அதை கனியை அடித்து உட்கார வச்சு போகிறோம் உட்காருமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இப்போது இந்த மொட்டை கடிதாசி எழுதுனது யாரு, இந்த லெட்டரை யாரு கொடுத்தா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதற்கான மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. பார்வதி க்ளீனாக பண்ணல, எந்த ஒரு விஷயமும் வந்து இப்படி இப்படி தொட்டுக்கிட்டே இருக்கா, திருப்பி இப்படி வைக்கிறா, திருப்பி தொடுறா, திருப்பி இப்படி வைக்கிறா, தொடுறா அப்படின்ற மாதிரி பார்வதி என்ன பண்ணுறா, என்ன தப்பு பண்ணுறா, நம்ம இதை ஹைலைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே இந்த பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், ரம்யாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நம்ம திவ்யாவாக இருக்கட்டும், எல்லாம் வந்து பரபரன்னு இருக்காங்க. வந்து பேச வராங்க, குட்டி கிளம்புமா அப்படின்ட்டு திவ்யா கிட்ட. 2 நாளாக நீங்கள் ஏன் பேசல? அதுக்கு சாரி கேட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அதை எடுத்து 2 நாள் நீங்கள் எதுக்கு பேசல அப்படின்ற மாதிரி அந்த பிடி வாய் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓரமாக போய் உட்கார வச்சிட்டான். கிளம்பு கிளம்புங்க, அப்படிலாம் இல்லை, இனிமேல் நான் பேசுவேன் அப்படின்ட்டு. அடுத்து உள்ளே போனால் கிளீன்லெஸ்ஸே இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இப்படி கை வைக்கிறா, அப்படி கை வைக்கிறா. ரம்யாலாம் வந்து ஆமாம் சுத்தமே இல்லை அப்படின்ட்டு. ஆமாம், நீங்கள் சர்க்கரையை திருடி நைட்லாம் திங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தம் எல்லாத்துக்கும். கொஞ்சம் முகரையும் பாரு, ஒரு வேலையை பார்க்குறாங்க, 2 பேர் தான் பார்க்குறாங்க, எவ்வளோங்க பார்க்க முடியும்? அப்போ இருந்து அவ்வளோ டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணி பசங்களுக்கு ஏதாவது பண்ணுமோ, தக்காளி வேகலையா, அது வேகலையா, அதே எல்லாம் பண்ண முடியாதுடா, பாரதி சமைக்கவே தெரியாது, ஏதோ ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்கிறப்ப அதை பாராட்ட மனசு வேணாம், நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க. சரி ஏதோ பண்ணுறான், சரி விடு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கும் கிடையாது. சரியா? இது ஒன்று. அடுத்து பிரஜன் காலையில் பார்வதி கேரக்டராகவே இல்லை அப்படின்னு அதே இடத்துல வெளியே. ஆமாம், இவர் மட்டும் அப்படியே பிரின்சிபலாக இருக்கார். நேற்று எல்லா கலவரம் நடக்குது, பிரின்சிபலாக வந்து ஒரு முடிவெடுக்க துப்பு இல்லை, போய் உட்காந்து திவ்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கான். இவெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க, பிரஜன் லூசு பையன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு டீசெண்டாக ஒரு என்ன ஒரு டீச்சரை வந்து நம்ம ஸ்டூடெண்ட் இப்படி காயப்படுத்திருக்காங்களே, டீச்சருக்காக ஸ்டாண்ட் எடுக்காமல் ஸ்டூடெண்ட் பக்கம் நின்று போய் மீசை எடுத்தவொடனே எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு அவனுக்கு, மொத்தமாக எல்லாமே அடங்கிடுச்சு. சரியா? இது ஒன்று. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேசிட்டே இருக்காங்க. வியானா என்ன பண்ணுறா, விளையாண்டுட்டு இருக்கா. ஒரு லெட்டர் எடுத்து இது பண்ணிட்டு குட்டி வார்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் எஃப்ஜெம்மில் கிரிக்கெட்டல்ல, அதனால் அவனுக்கு லெட்டர் எழுதிட்டு இது பண்ணா. அப்போ விக்ரம் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கும்பொழுது டென்ஷன் ஆகி கிழிச்சிட்றான், டபால் கிழிச்சு போட்டுறான். உடனே விக்ரம் வந்து அது டாஸ்க் லெட்டர்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஓரமாக வந்து ஏதோ கலரில் இருக்குது. உடனே பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகி எக்ஸ்போர்ட் ஆகிறான். அதாவது வெடிக்கிறான், குண்டு வெடிக்கும் தெரியுமா, டொம்முன்னு அந்த மாதிரி வந்து வெடிக்குது, டிப்பு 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 அப்படின்னு. இவ வந்து என்ன கோவத்தில் தான் தெரில, என்ன இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படியே பார்த்துனே இருந்தா. அழுக வருது, இருந்தா அழுகையை கண்ட்ரோல் பண்ணுறான். ஆனால் கேமரா பார்த்தா தான் நம்ம அழுவாங்க, அப்படியே பார்த்துனே இருக்கா. உடனே பார்வதி உள்ள வந்து, இது வியானா நீ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்கள் எவ்வளோ தூரம் சொன்னாலும் நீ கேட்க மாட்டுற, இதெல்லாம் தயவு செஞ்சு நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வியானா கோவம் வந்துருச்சு. நீங்கள் அதெல்லாம் உள்ளே வராதீங்க, ஐயோ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா? இதுதான் ரீசன். அவன் என்ன பண்ணுறா, ஓகே குட்டி வார்டன் இப்படி பண்ணிட்டான், கை இது ஏதோ ஆகுதுல அடுத்து வர்றதுல இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வரும்போது குட்டி வார்டன் அட்ரஸ் பண்ணுறது யாரு, நம்ம வியானா தான். இந்த ஒரு காரணம் இருக்குது, அவளை வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காள், அதனால் இந்த மாதிரி லெட்டர் எழுதி கேரக்டர் அசசினேட் பண்ணிட்டான். ஸோ இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போயே வந்து லைட்டாக அடிபட்டுருச்சு நம்ம இவனுக்கு எஃப்ஜேக்கு. ஸோ இனிமேல் அந்த லெட்டரை வந்து எழுதுவான்னு நினைக்கிறேன், ஒட்டிகிட்டு இருக்கா இப்போ இந்த கிழிச்ச லெட்டரை. ஆனால் விக்ரம் நேர்மையின் கொம்பன், பிக் பாஸ் வந்து சின்னோடனே அவர் தங்கச்சி அக்கான்னு பார்க்க மாட்டார், அடி பெரிச்சிருவார், குண்டு வெடிச்சிடும் டவால். சும்மா இருக்கும்போது குண்டு அப்படியே அமைதியாக உள்ளே உட்காந்துக்கும். எப்போ குண்டு வெடிக்கும் எப்போ குண்டு அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, விக்ரம் பார்வதி தான் டைட்டில் கண்டெண்டர்ஸ். யார் தூக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் மேட்ரே இருக்கு இனிமேல். சரியா? மற்ற எவனுமே கேமில் இல்லை, எல்லாம் விலைக்கு போ தூர. பிக் பாஸ் என்ன வேடிக்கை பாரு, திரும்பி சுற்றி இருந்து வேடிக்கை பார்க்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? ஸோ இதில் என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அடுத்தடுத்து ஆட் ஆக போகுது, வியானா எதுக்கு அந்த லெட்டர் எழுதுறாங்க? ஏன்னா இப்போ தான் வந்து எஃப்ஜேக்கு அடிபட்டிருக்கு, அடிபட்டது வியானா இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வச்சு அவன் என்ன ப்ளே பண்ணுறான், அந்த லெட்டர் எப்போ பார்வதி கை கிடைக்குது, இல்லை உண்மையிலே பார்வதி போய் போட்டு விட்றாங்களா அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். ஆனால் விக்ரம் வந்து சபரி அவர் உள்ள வந்து எப்படி நீ எழுதலாம், அவன் கொண்டு போனதை நான் பார்த்தேன், டாஸ்க் லெட்டர் அவர் தெரியும், தெரிஞ்சுதான் கிழிச்சிருக்கா, அவன் தெரியாமல் கிழிச்சேன்றான், இவன் தெரிஞ்சுதான் கிழிச்சிருக்கேன்றான். விக்ரம் வந்து அந்த டாஸ்க் லெட்டர்னோடனே எனக்கு ரொம்ப ஒட்டமெல்லாம் அப்படி பொட்டச்சிக்கிச்சு அப்படின்றானே, பொடச்சிக்கிச்சா முளைச்சிக்கிச்சாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு காரணம் பார்வதிக்கு இந்த லெட்டர் வந்ததுக்கான ஒரு முக்கிய சாராம்சமாக பார்க்கப்படுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பராக நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். சரியா? கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, thank you.